வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். தமிழகத்தில் pongal பரிசு எப்போது வெளியாகும்? முக்கிய அறிவிப்பு. தமிழக அரசு தகவல். தமிழகத்தில் pongal பரிசு எப்போது வெளியாகும் என்று முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியிடப்பட்டது. தமிழர் திருநாளான pongal பண்டிகை இன்னும் 2 வாரங்களில் கொண்டாடப்பட உள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் தமிழகத்தில் pongal பண்டிகையை முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ரொக்க பணத்துடன் அரிசி, கரும்பு, வெல்லம் அல்லது சர்க்கரை ஆகிய பரிசு தொகை வழங்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் இந்த ஆண்டு மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தமிழக அரசு சார்பில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் நிவாரணத் தொகை வழங்கப்பட்டு வருகின்றது. இதன் காரணமாக தமிழகத்தில் பிற பகுதி மக்கள் பாதிக்கப்படக்கூடாது என்பதால் இந்த ஆண்டை போல ரேஷன் அட்டைதாரர்களுக்கு pongal பரிசு 1000 ரொக்கம், 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை மற்றும் கரும்பு விவசாயிகளுக்கு நலன் கருதி ஒரு முழு கரும்பு ஆகியவற்றை வழங்க தமிழக அரசு திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியானது. இதற்கான அறிவிப்பை அடுத்த ஓரிரு தினங்களில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இத்துடன் நம் செய்திகள் முடிவடைகின்றது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NP news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தெரிந்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.